அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ரமலான் மாதத்தில் இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழுவதற்கு பள்ளிவாசல்களில் ஏற்பாடு செய்கிறார்களே, இது சரியா? இரவு தொழுகையை எங்கு தொழுவது சிறந்தது என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரவு தொழுகை மட்டுமல்ல, வேறு எந்த சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் அதை வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இப்படித்தான் கட்டளையிட்டிருக்கிறார்கள். கடமையான தொழுகையை தவிர மற்ற தொழுகைகளை உங்கள் வீடுகளில் தொழுது கொள்வதே சிறந்தது என்றும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை அவ்வாறுதான் இருந்தது என்றும் ஹதீசுகள் நமக்கு சொல்லுகின்றன. உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால் புகாரியில் இடம்பெறக்கூடிய எழுநூற்று முப்பத்தி ஓராவது செய்தி, அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இவ்வாறுதான் செய்வார்கள் என்ற வழிகாட்டுதலை அடிப்படையாக வைத்து கடமையான தொழுகையை தவிர மற்ற தொழுகைகளில் வீடுகளில் தொழுவதுதான் சிறந்தது, அந்த வரிசையில் இரவு தொழுகையையும் வீடுகளில் தொழுவதே சிறந்தது. அப்படியென்றால் பள்ளிவாசலில் தொழுவது தவறா என்று சிலர் கேட்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, பள்ளிவாசலில் தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. இஸ்லாத்தின் பார்வையில் அனுமதி சிறந்தது என்று இரண்டு நிலைகள் நமக்கு முன்பாக இருக்கும் பொழுது அனுமதியை தேர்ந்தெடுத்துக் கொள்வதை விட சிறந்ததை தேர்ந்தெடுத்துக் கொள்வது சிறந்தது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அனுமதியை ஒருவர் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார் என்றால் அவர் குற்றம் செய்துவிட்டார் என்று சொல்ல முடியாது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.